வணக்கம். மாங்காடு கோவில். இது மூன்றாம் வாரம். இந்த மாதிரி பத்து எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்தாச்சு. கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடணும். இது வந்து வீட்டிலேருந்து எடுக்கும்போது எடுத்த எலுமிச்சம்பழம். இது போன வாரத்து எலுமிச்சம்பழம். இது இப்படி தான் வாடி போய் இருக்கும். சந்தன குங்குமம் வச்சு பூ வச்சு விட்டுறணும், அவ்வளோதான். சும்மா அதை அலசி வைக்கிறதோ கழுவி வைக்கிறதோலாம் கூடாது. இந்த வாரம் வச்சிங்கன்னா அதோட அடுத்த வாரம் கோயிலுக்கு போகும்போது மறக்காமல் ஒரு கவரில் போட்டு எடுத்துன்னு போய் அங்கே கோயிலுக்கு கோயில் உள்ளே அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். அங்கே வந்து அந்த எலுமிச்சம்பழங்களை செலுத்திட்டு புதுசாக பத்து எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அஞ்சு திருப்பி கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து வீட்டில் பூஜையில் இதே மாதிரி சந்தன குங்குமம் வச்சு வைக்கணும், அவ்வளோதான். இப்போ கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி கூட்டம் ரொம்ப இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது தரிசனம்லாம். இது மாதிரி ஆறு வாரம் கொடுத்துட்டு ஏழாவது வாரம் நம்ம பால் காய்ச்சி கொண்டு போய் அம்மனுக்கு படைச்சிட்டு அர்ச்சனை எல்லாம் பண்ணிவிட்டு அதை வந்து பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணிடணும். ஆறாவது வாரம் வெறும் எலுமிச்சம்பழம் நம்ம வீட்டிலேருந்து வாடி போன எலுமிச்சம்பழத்தை மட்டும் கொண்டு போய் செலுத்தினா போதும். புது எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுக்க தேவையில்லை. கோயிலோட அழகான வியூ இது பாருங்கள். அம்மனை நல்லா வேண்டிக்கிட்டு நீங்களும் பிரார்த்தனை வைங்க. போன வாரமே நான் வந்து பிரார்த்தனை சுலபமாக எப்படி செய்கிறதுன்றது சொல்லியிருந்தேன். வாரம் வாரம் போகிறது முடிஞ்சால் அதை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் தெளிவான பயனுள்ள பல தகவல்கள் கிடைக்கும். இப்போ பாருங்கள், கோயில் உள்ளேருந்து சாமியெல்லாம் தரிசனம் முடித்து வெளியே வந்தாச்சு. அந்த பழங்களை வாங்கிட்டு வந்தாச்சு. அஞ்சு புது பழம் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்த பழங்களை வீட்டில் பாருங்கள், இது மாதிரி சந்தன குங்குமம் வச்சு நான் அந்த கோயிலில் கொடுக்குற பூவை வச்சே இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிட்டேன். எப்பயுமே அப்படி தான் பண்ணிவிடுவேன், அது நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வேணால் பூ வேணால் வைக்கலாம். ஆனால் அந்த பழங்களை கழுவுறதோ அலசுறதோலாம் கூடாது, அப்படியே தான் இருக்கணும். அது வச்ச மாரியே மாடி மாதிரியே இருந்து அப்படியே வாடணும். அது அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை போகும்போது இதை எடுத்துன்னு போய் கோயிலில் செலுத்திட்டு புது பழம் கொடுத்து வாங்கிட்டு வரணும். இதுதான் ப்ரொசீஜர். மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வணக்கம்.